குண்டாறு மலட்டாறு உரிமை மீட்புக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இப்போது நான் சொல்ல வருவது முக்கியமான தகவல். கனமழை உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். தென் மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கின்றன. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் உட்பட. விருதுநகரில் ஒரு ஊரே வெள்ளத்தில் மிதக்குதுன்னு சொல்லி தகவல் வந்திருக்குது. திருச்செந்தூருக்கே வராதிங்கன்னு சொல்லி ஒரு நண்பர் பதிவு போட்டிருக்காரு. அந்தளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. ஏன்னா நம்ம போய் மாட்டிக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தை பற்றி நம்ம வந்து ஈஸியாக நினச்சிட்ருக்குறோம். அப்படி நினைக்காதீங்க தயவுசெய்து. வானிலை நிலவரம் அப்படி இல்லை. எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய வெள்ளத்தை ராமநாதபுரம் மாவட்டம் சந்திக்க இருக்கிறதாக நான் நம்புகிறேன். அதில் மாற்றமே கிடையாது. சென்னையை விட மோசமான வெள்ளத்தை ராமநாதபுரம் மாவட்டம் சந்திக்கலாம். ஆனால் அது நம்மளை பெருசாக பாதிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வடிகால் நமக்கு இருக்குது. அதாவது சில ஊரில், அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நகரங்கள், அதாவது ராமநாதபுரம், கீழக்கரை, கமுதி, முதுகுளத்தூர், சாயல்குடி, இந்த மாதிரி நகராட்சி நகரங்களில் மட்டும்தான் அந்த மாதிரி ஏரிகள், நீர்நிலை புறம்போக்குகளில் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களே தவிர மற்ற கிராமங்களில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த நகரங்களில் வந்து கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஏரி ஏரி புறம்போக்கு, கால்வாய் புறம்போக்கு, கம்மா புறம்போக்கில் பூராமே ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு அந்த வழித்தடம் இருக்குது, நீர் வழித்தடத்தை அடைச்சிட்டாங்க. தயவு செய்து ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், இப்போதைக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து உடனடியாக ரிமூவ் பண்ண முடியாது. அதனால் எல்லா மக்களும் தாழ்வான பகுதிகளில் இருக்கிற மக்கள், அதாவது கால்வாய் இப்போ கால்வாய், கண்மாய், நீர்நிலை புறம்போக்குகள் அருகில் இருக்கும் மக்கள் தயவுசெய்து எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து ஏதோ வந்து மழை வந்துச்சு, நேற்று வந்துச்சு, இன்றைக்கி இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக இருக்குது. அதாவது டிசம்பர் மட்டும் இல்லை, ஜனவரி ஃபுல்லாகவே மழைக்கு வாய்ப்பு நிறையா இருக்குதுன்னு சொல்லி அது வானிலை அறிவிக்குதோ இல்லையோ, அது அதுக்கு உரிய மிகப்பெரிய ஒரு நம்பகமான தகவல் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருமே உங்களுடைய ஊரில் முதல்ல ஃபஸ்ட்டு உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக்கிங்க. நீர்நிலை புறம்போக்கில் அதை ஒட்டி அதுக்கடுத்து அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் பூரா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம எப்படி தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மு முயற்சி எடுங்க. ரெண்டாவது, நம்மளுடைய தொண்டர்கள், நம்முடைய இயக்க இளைஞர்கள் தயவுசெய்து நீங்கள் பூரா நீர்நிலை இப்போ நீர்நிலைகள் இருக்குல்ல, அதாவது கண்மாய், கால்வாய், குளங்கள், அதனுடைய கரைகளை பலப்படுத்துறதுக்கும் அந்த கரைகளில் எங்கேயும் உடைப்பு வராத அளவுக்கும் பாதுகாக்கிறது.